என்னது, அரிட்டாப்பட்டி மக்கள் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்களா? எதுக்கா இருக்கும்? ஒருவேளை இங்க சுரங்கம் வைங்கன்னு சொல்லி புள்ளி விவரங்களை திரட்டி மத்திய பாஜக அரசுக்கு கொடுத்ததுக்காக இந்த பாராட்டு விழா இருக்குமோ? எதுக்காக இருக்கும்? ஒருவேளை ஏலம் தொடங்கின 2024 பிப்ரவரியில இருந்து ஏலம் முடிஞ்ச நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் வாயே திறக்காம எதிர்ப்பே தெரிவிக்காம பொத்தனாப்புல இருந்ததுக்காக மு.க. ஸ்டாலினுக்கு ஒருவேளை பாராட்டு விழா வைக்கிறாங்களோ இந்த அரிட்டாப்பட்டி மக்கள்? எதுக்காக இருக்கும்? ஒருவேளை இந்த ஏலம் விடக்கூடிய உரிமையை எங்களுக்கு தாங்க, பணம் பாக்குற உரிமையை எங்களுக்கு தாங்கன்னு இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு மத்திய பாஜக அரசுக்கு கடிதம் எழுதுனுச்சே, ஒருவேளை அதற்காக இந்த அரிட்டாப்பட்டி மக்கள் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்களோ? எதுக்காக இருக்கும்? ஒருவேளை இந்த tungsten சுரங்கம் வேணான்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் போராடுறாங்கல்ல, அந்த போராடின மக்கள் மீது 5000க்கும் மேற்பட்டோர் மீது இந்த திராவிட மாடல் திமுக அரசு வழக்கு போட்டுச்சுல்ல, அதுக்காக இந்த பாராட்டு விழா வைக்கிறாங்களோ? எதுக்காக இருக்கும்? விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுல இருக்கக்கூடிய யார் தலைமை பொறுப்புக்கு வந்தாலும் யாரா இருந்தாலும் மற்றவர்கள் புகழ்வதை இவர்கள் ரசிப்பார்கள். எவனோ தொடங்கி வச்ச திட்டத்துக்கு, எவனோ கொண்டு வந்த திட்டத்துக்கு லேபிள் ஓட்டக்கூடிய வேலையை மிக சிறப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்வாங்க. அந்த வேலையை தான் இந்த திமுக அரசு இன்னைக்கு செஞ்சிருக்கு. மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா அரிட்டாப்பட்டி மக்கள் வைக்க போறாங்களாம். வைக்கட்டும் வைக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல, வைங்க வைங்க வைங்க. இன்னைக்கு போராட்ட குழுன்னு ஒரு குழு வந்திருக்கு. அந்த போராட்ட குழு மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில ஒரு 18 பேர் கொண்ட அந்த போராட்ட குழு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு உங்களுக்கு நாங்க பாராட்டு விழா வைக்க போறோம், வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இவரு நான் வரேங்க, நான் தாங்க தடுத்து நிறுத்தினேன், நான் தாங்க தனி தீர்மானம் இயற்றினேன் சட்டசபையில அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பாராட்டு விழாவுக்கு கிளம்பிட்டாரு. சரிங்க, அந்த போராட்ட குழு யாருங்க? உங்களெல்லாம் போராட்ட காலத்திலேயே நாங்க பாக்கலீங்களேங்க, எங்க இருந்துடா வரீங்க நீங்களா புதுசு புதுசா போராட்ட குழுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அப்படின்னு பேக்ல போய் விசாரிச்சாதான் தெரியுது, இவர்கள் எல்லாம் அமைச்சர் மூர்த்திக்கு வேண்டப்பட்டவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் தான் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த போறாங்க. உண்மையான அரிட்டாப்பட்டி மக்களாக இருந்தாங்க எப்படி தெரியுமா பாராட்டு விழா நடத்துவாங்க? செருப்ப கழட்டி சாணியில முக்கி அந்த பக்கமே வராதான்னு கருப்பு கொடி காட்டி எடுத்து பொல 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 பொலன்னு பொழந்திருப்பாங்க. ஏன்னா இந்த திட்டம் கொண்டு வருவதற்கும் இந்த திட்டம் இங்க ஏலமிடப்படுவதற்கும் முக்கிய காரணம் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசும் தான். இந்த திட்டத்திற்கு புள்ளி விவரங்களை திரட்டி கொடுத்தது இதுதான். ஏலம் விடப்பட்டு அந்த 10 மாதம் காலம் வரைக்கும் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காம வாயை பொத்தனாப்புல வச்சுக்கிட்டு இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். ஏலம் விடக்கூடிய உரிமையை எங்களுக்கு தாங்கன்னு கடிதம் எழுதுனது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். போராடினவங்கள 5000க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு பண்ணது இந்த திராவிட முன்னேற்ற கழக திமுக அரசு தான். இந்த நிலையில அவருக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறீங்களே, யாரு சாமி நீங்களா? எங்க இருந்தா வரீங்க நீங்களா? நீங்க தான் அந்த போராட்ட குழுவா?
அருமை, அருமை, அருமை. சிறப்பாக அவரை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துங்க. மீண்டும் மீண்டும் அரிட்டாப்பட்டி சுரங்கத்தை போன்றே, அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை போன்றே மேலும் பல சுரங்கங்களை உங்களுக்கு தந்து வாழ்வாங்கு வாழ வைப்பார்கள். உண்மையை சொல்லணும்னா இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் முழுவதுமாக ரத்து செய்வதற்கு முழு முதற் காரணமாக இருந்தது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னாக்க அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வருது அப்படின்னு உடனே பொதுமக்கள் ஆங்காங்கே சிறு சிறு போராட்டமா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு மாபெரும் போராட்டமாக வெடிப்பதற்கு சட்டசபையில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விகள் தான் காரணம். அவரு சட்டையை பிடிச்சி உழுக்கிறது தான் காரணம். அங்க இருக்கக்கூடிய அந்த மேலூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய, மதுரை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தான் காரணம். இது மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரிஞ்சா போதும். சுய தம்பட்டம் அடிக்கக்கூடியவர்கள் அதிமுகவினர் இல்லை என்பதை பொதுமக்கள் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மை விஷயம் என்னன்னாக்க, மூர்த்தி அவர்கள், அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய ஏற்பாட்டின் பேர்ல தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. தன்னுடைய பெயரை நிலைநிறுத்திக் கொள்ளணும், தன்னுடைய சரிந்து வரும் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ளணும். நான் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கழுவி விடுவேன், கழுவி விடுவதில் வல்லவன் நான் தான், நக்கி விடுவதில் அவர்களுடைய கால்களை நக்குவதில் நான் தான் வல்லவன் சொல்லிட்டு தொடர்ச்சியாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தன்னை நிரூபித்துக் கொண்டு வருகிறார். அதற்கு உதாரணம் தான் ஜல்லிக்கட்டுல இன்பநிதியினுடைய காலை நக்கி விட்டது. தொடையை அப்படியே அவங்க அப்பங்காரன் கூட சைலண்டா உதயநிதி ஸ்டாலின் இருக்கும்போது இன்பநிதியை போயிட்டு அப்படியே சால்வை போடுறாரு, அப்படியே தொடையில விழுற பிஸ்கெட் துகள்களை அப்படியே தொடச்சி விடுறாரு. இவர்தான் ஆண்ட பரம்பரை, பாத்துக்கங்க. இப்ப என்னடா மு க ஸ்டாலின் பாராட்டு விழா எடுக்கிறாரு. இது என்ன பின்னணினா, தன்னுடைய இழந்து வரக்கூடிய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ளவோ, நான் தான் விசுவாசமான நாய் என்பதை நிரூபித்துக் கொள்ளவும் அமைச்சர் மூர்த்தி என்ன பண்றாருனாக்க இந்த பாராட்டு விழாவை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த பாராட்டு விழாவை அரேஞ்ச் பண்ணது யாருனாக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மூர்த்திக்கு வேண்டப்பட்டவர்கள், மூர்த்திக்கு நெருக்கமானவர்கள், இவர்கள் மூலமாக இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு பண்றாங்க. ஒரு சின்ன பிள்ளைய அரிட்டாப்பட்டியில போயிட்டு ஒரு சின்ன பிள்ளைய கேட்டா கூட மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசும் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் திமுக அரசும் இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு சுரங்கம் கொண்டு வந்து எங்க வீட்டை விட்டு எங்களை துரத்த பார்த்தாங்க, எங்க மண்ணை புடுங்க பார்த்தாங்க, எங்க மீது வழக்கு போட்டாங்க அப்படின்னு அரிட்டாப்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளைய கேட்டா கூட சொல்லும். எங்க காதுல பூ சுத்தாதீங்க, உங்க ஆட்களை வச்சு உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிட்டு எப்படி இவங்களே குண்டை வைப்பாங்களா, இவங்களே குண்டை எடுப்பாங்களா, இவங்களுக்கு இவங்களே பாராட்டு விழா தெரிவிச்சுக்குவாங்களா. நாங்களாம் பைத்தியக்கார பயல்களாம், இதை பார்த்துக்கிட்டு இருக்க நாங்களாம் பைத்தியக்கார பயல்களாம். அருமை, மிக சிறப்பாக பாராட்டு விழா நடக்கட்டும். உண்மையான சூடு சொரணை உள்ளவர்கள் அங்க ஒரு சிலர் இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கான எதிர்ப்பையும் அவர்கள் நிச்சயம் தெரிவிப்பார்கள். நன்றி.